டேய் மச்சான், இஸ்ரேல்காரர்கள் மச்சான் ஈரான்கிட்ட வர்றாரு காடாத நெருப்பு அடிக்கணும்னு தான் அடிச்சேடாடா. நல்ல வேலை இஸ்ரேல்காரங்க அடிச்சு ஃபுல் ஃப்ளட் ஆக்கி போடுவோம். நல்ல வேலை. ஏடா நீ இஸ்ரேலோட இவ்வளோ கோவமே, இஸ்ரேல்காரனோட இவ்வளோ கோவமே கோவம் என்னான்னு சொல்லி கேட்டாக்கடா, நீ சொல்லு தமிழ், ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் இந்த மாதிரி அந்த மதத்தை சேர்ந்தவங்க எல்லாம் இவனுகள் இந்த யூதன்கள் நினச்சி கொண்டிருக்க அவங்களோட அடிமைகள், அவங்களுக்கு சேவை செய்ய வந்தார்கள் என்று சொல்லித்தான் அடுத்த மதத்தாக்களை இவன் யூதர்கள் நினச்சி கொண்டிருக்கிறார். அதே நீ வீடியோவில் பார்த்தா அந்த சாமி கும்பிடக்குள்ள தமிழ் ஹிந்து ஒருத்தன் சாமி கும்பிடக்குள்ள பின்னால் போய்த்து காலை அடிக்கான் யூதன் ஒருத்தன். அப்போ கிறிஸ்டியன் அந்த இது சிலையை அப்படி கொண்டு போகக்குள்ள யூதன் அப்படி செட் ஒன்று போகிற அவங்களை காரி துப்புவாங்க. கிறிஸ்டியன் அந்த போகிற கிறிஸ்டியானி மக்கள் சிலையை எடுத்துக்க போகக்குள்ள அதுக்கு காரி துப்புவாங்க. காரி காரி துப்புவாங்க, காரி காரி துப்புவாங்க, சும்மா இல்லை. அப்போ அந்த நீ பார்த்தா அந்த ஏர்போர்ட்டில் ஈரான் ஃபேமிலி ஒன்று சின்ன குழந்தை ஒன்று தூக்கி தரையில் அடிக்கிய யூதன். எப்படியா கொத்த ஈனிறக்கம் இல்லாத கொடூரமான இவனுங்கள்னு சொல்லிப்பாரு. அட எப்படிடா அது சின்ன புள்ளையோண்டு ஈனிறக்கம் இல்லாமல் தூக்கி தரையில் அடிக்கியா? நல்ல வேலை அந்த புள்ளையோட இந்த உயிர் பெய்த்து இல்லை, முதுகு தண்டு உடைஞ்சாம் இந்த தலை இதாய் கோமா ஸ்டேஜுக்கு பெய்த்தாம் அந்த புள்ள. பாவம் வேணாடா. இவனுகள் நினச்சி கொண்டிருக்கிய மற்ற மதத்திலேக்க எல்லாருமே இவனுகளுக்கு அடிமைகள், இவனுங்களுக்கு சேவை செய்ய வந்தவனுன்னு தான் நினச்சி கொண்டிருக்கிறேன். அப்போ அந்த ஈரானில் போம்பு அடிக்கக்குள்ள இவனுகள் எல்லாம் பங்கர் உள்ளுக்கு போகிற. அப்போ இந்தியாவை சேர்ந்த ஒரு ஃபேமிலி ஒன்று பங்கர் உள்ளுக்கு போக்கல யூதனோண்டு வந்து விரட்டுவான், கோ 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 கோ, நீயல் வராதே, நீயல் எல்லாம் ஷா பிறந்தவனுகள், இஸ்ரேல்காரர்கள் மட்டும் தான் இந்த பங்கரில் இடமீக்கன்னு சொல்லி அவன் விரட்டுவான். நீ அந்த பார்த்தா ஓ நானும்
நீ வந்து கட்டி கொலாவர இஸ்ரேலு இந்தியர்களை வந்து பங்கருக்குள்ள விட மாட்டான். நாய்களை விடலாம், ஆனா இந்தியர்களை விட மாட்டான்றான். நாயை விட கேவலமா இந்தியர்கள் நடத்துறான். ஒரு பெண்மணி மேல எச்சி துப்புறாங்க. இந்தியர்னு எச்சி துப்பி நீ வெளியே போடி அப்படிங்கிறாங்க. அப்புறம் இந்தியர்கள்லாம் கொண்டு போய் சப்வே ஸ்டேஷன் இருக்கு இல்லையா, அந்த சப்வே ஸ்டேஷன்ல எஸ்கலேட்டர் இருக்கு இல்லையா, அந்த இடுக்குல எல்லாம் படுக்க வச்சிருக்காங்க. இடிக்கிறான், எச்சி துப்புறான், நாயோட கேவலமா ட்ரீட் பண்றாங்கிறது கவலை கிடையாது.
பார்த்தானேடா பலஸ்தீனில் நிற்கிறதுக்கு கொஞ்சம் சின்ன இடம் ஒன்று இந்த ஹிட்லர் கொண்டு கொண்டு குவிச்சோடனே பேலன்ஸ் ஆகினாக்களை பலஸ்தீனு கொண்டு போய் நிற்கிறதுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தவனுங்களை தானேடா அந்த மக்களை கொண்டு இல்லாமாக்கி முழு நாட்டையுமே பிடிச்சி இப்போ தண்ணி, கரண்ட், மருந்து ஒன்றுமில்லாமல் ஹாஸ்பிட்டல் எல்லாம் ஃபுல்லாக ஃப்ளட்டாக்கி, பள்ளிகள் சேர்ச்சுகள் எல்லாம் ஃபுல்லாகவே அடித்து நொறுக்கி குழந்தைகளை, கர்ப்பிணி பெண்களை, மனுஷர்கள் எல்லாம் ஈனிறக்கம் இல்லாமல் இவனுகள் கொள்ளு. அது மாதிரி தான் இவனுகள் வந்து ஒரு மனுஷன் இல்லைடா. அடுத்த மதத்தை சேர்ந்து எல்லாருக்கும் ஈன இரக்கம் பாசம் அடி சொல்லுது. இவனுகள்ட்ட அப்படி ஒன்றும் இல்லை. குழந்தைண்டா பரவாயில்லை, கர்ப்பிணி பெண்ணா பரவாயில்லை, வயசாளியானா பரவாயில்லை, கொல்லணும்னு நினைச்சா இவனுகள் கொல்லுக. பட்ட கொடூரமான இவனுகள்டா. அதை சுற்றி தான் உலகத்திலேயே ஒத்தனுக்குமே இந்த யூதன் ஜாதி இஸ்ரேல்காரனை கண்ணால் காட்ட இயலாது. இப்போ விளங்கினா?
These nuts, these nuts, these nuts, D D D.